இந்த வருடங்கள்லயே பார்த்திருப்பீங்க. இப்ப நீங்க இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்காகட்டும், இப்ப வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் ஆகட்டும், இது போன்ற சில சில பல கேஸ் வந்து ரொம்ப அவசரமாக அது விசாரிக்கப்பட்டு உடனடியாக அதை அதை வந்து ஈவன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சிக்கன அந்த குற்றவாளிகள் உடனடியாக என்கவுண்டர் செய்யப்பட்டாங்க. இதெல்லாமே வெகு வேகமாக நடந்தது இல்லை. அப்படி இருக்கும்போது ஏன் பெனிக்ஸ் ஜெயராஜ் கொலை வழக்கோ இல்ல இந்த இப்ப நீங்க குறிப்பிட்ட காங்கிரஸ் ஜெயக்குமார் வழக்கோ ஏன் தாமதமாகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இதுல வந்து முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள், அரசு வேலையில் இருக்கக்கூடிய காவலர்கள் இதுல ஈடுபட்டிருக்கிறதுனால இதுல உடைய வழக்கு வந்து பின்னடைவு அடைக்குது அடையுது. அதாவது அதிகாரிகளே தவறுகள் செய்திருக்காங்கிறது உறுதிப்படுத்தப்படுது. காவல்துறை அதிகாரிகள், இன்னைக்கு காவலர்கள் எல்லாருமே குற்றவாளிகளாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்படி இருக்கும்போது தம்பி அஜித்குமாருடைய மரணத்திற்கு உரிய நீதி கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. அதே போன்றுதான் பெனிக்ஸ் ஜெ ஐயா ஜெய ஜெயராஜ் நாடார் அவங்களுடைய வழக்கும் இதே மாதிரி தான். அந்த வழக்கில் ஒட்டுமொத்த இந்தியா முழுவதுமே அழுத்தம் கொடுக்கும் போது அந்த அழுத்தம் காரணமாக வழக்கு பதிவு செய்து சிறையில் இருக்காங்க.
ம்.
ஆனால் நீதி ஏன் இது வரைக்கும் கிடைக்கல?
ம்.
இப்போ குற்றம் செய்தவர்கள் அரசு அதிகாரிகள், காவல்துறையை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில அவங்களுக்கான அந்த நீதி கிடைக்கல. ஐயா ஜெயக்குமார் அவர்களுடைய கொலை வழக்கு, ஜெயக்குமார் கொலை வழக்குல ஆளுங்கட்சியுடைய முக்கிய பிரமுகர்கள் தொடர்பு பட்டிருக்காங்க, காங்கிரஸ் கூட்டணியில் உள்ள தலைவர்கள் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு கருத்துக்களை வந்து தென் மாவட்டங்களில் உள்ள மக்கள் எடுத்து வைக்கிறாங்க. அப்போ ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் குற்றவாளியாக இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு தமிழக காவல்துறையில் இருக்குதா?
ஓ!
அப்போ ஆளுங்கட்சியில் இருக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் குற்றம் செய்யலாமா அப்படிங்கிற கேள்வி பொதுமக்கள் எடுத்து வைக்கிறாங்க.
அப்படிங்கிற
இது வந்து ஐயா மு க ஸ்டாலின் கவனத்துக்கு செல்லுதோ இல்லையோ தெரியல.
ஓகே.
அவர் வந்து மறுபடியும் சொல்றோம், காவல்துறையுடைய கட்டை அவிழ்த்து விடுங்கள்.
ம். ம்.
நியாயத்திற்கும் நீதிக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கிய தமிழக காவல்துறை மறுபடியும் அதுபோல் செயல்பட்டால் இந்த மாதிரியான குற்றங்கள் நடைபெறாது. இப்போ இந்த அஞ்சு ஆண்டுகளாக நடை நீதி கிடைக்கல. ஆனா மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அதிரடியாக கிடைத்திருந்தா இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்குமா?
ம். ஓகே.
அஜித்குமாரோட உயிர் இன்னைக்கு போயிருக்குமா?
ம்.
நிச்சயம் போயிருக்காது.
ம்.
அப்போ உரிய குற்றம் செய்த குற்றவாளிகள் வந்து கடுமையான தண்டனையை பெறும்போதுதான் அடுத்தவங்க அந்த தப்பை செய்வதற்கு தயங்குவாங்க. அதை செய்வதற்கு இந்த தமிழக காவல்துறை ஏன் தயங்குகிறது?